இந்த ரவி இருக்கானே, முந்தி மாதிரிலாம் இல்லை. இப்போ எப்போ பாரு வேலை வேலைன்னு அது பின்னாடியே ஓடிட்டு இருக்கான். என்னோட பழைய ரவியை நான் ரொம்ப மிஸ் பண்ணுறேன்டா. ஒரு ஃப்ரெண்டுக்கு கல்யாணமே, அவ கூடயே இருந்தோம், அவ ஆசைப்பட்டதை வாங்கி கொடுத்தோம். எதுவுமே கிடையாது. என்னை சுத்தமாக மறந்துட்டேலடா ரவி. இனிமேல் நான் உனக்கு ஃபோன் பண்ண போகிறதே கிடையாது. நீயா எப்போ கூப்பிடுறியோ அப்பதான் உன்கிட்ட பேசுவேன். என்னை விட உனக்கு அந்த வேலை முக்கியமாக போச்சுல. என்னடி கல்யாண பொண்ணு, தனியாக உட்காந்து இப்பயே புலம்ப ஆரம்பிச்சிட்டியா? <laughs> யாரை பற்றி நினச்சிட்டு இருக்க? ரமேஷை பத்தியா? அட நீங்க வேறம்மா, ரமேஷை பத்தியெல்லாம் நினைக்கல, எல்லாம் இந்த ரவியை பத்தி தான். என்னடி சொல்ற? இந்த நேரத்துல கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணுங்க தன்னோட கணவனா வர போனவன் தான் நினைச்சு கனவு கண்டுகிட்டு இருப்பாங்க. நீ என்னடானா ரவியை நினைச்சிட்டு இருந்தேன்னு சொல்ற? அம்மா போங்கம்மா, கிண்டல் பண்ணாம. இந்த ரவி நம்ம வீட்டை விட்டு போனதுல இருந்தே சரி, எப்பயுமே என்கிட்ட நல்லா பேசுறதில்ல. முந்தி மாதிரி பழகவே மாட்டேங்கிறாமா. எப்ப பாரு என்னை அவாய்ட் பண்றான். எதுக்கு அப்படி பண்றான்னே தெரியல. ஹே, அப்படியெல்லாம் இல்லடி. அப்படி பார்த்தா இந்த வீட்டை விட்டு போனதுலேருந்து இந்த வீட்டோட நிறைய வேலை அவன் தான் பார்த்துட்டு இருக்கான். ஏன் கம்பெனிலையுமே உங்க அப்பாவுக்கு நிறைய ஹெல்ப் அவன் தான் பண்றான். பாவம் அவனு எம்பிட்டு விளையாடி செய்வான், அவனுக்கும் கஷ்டமா இருக்கும்ல. ஹோ, இவ்வளோ பார்க்க முடிஞ்சவனுக்கு ஒரு ஃப்ரெண்டை வந்து ஒரு 5 நிமிஷம் கூட பார்க்க முடியல. மகாராணிக்கு இதனால தான் கோவமா? சரி, இப்போ என்ன, ரவியை பார்க்கணும்னு தோணுச்சுன்னா அவனுக்கு கால் பண்ணு. இல்லைன்னா நீயே கூட ஸ்ட்ரைட்டாக போய் கம்பெனியில் பார்த்துட்டு வா. இதில் என்னடி இருக்கு? இந்த வட்டம் நானா போக போறதில்ல. அவனா என்னைக்கு தான் வர்றான்னு பார்ப்போம். அவனா என்னைக்கு என்னை தேடி வரானோ அன்னைக்கு தான் அவன்கிட்ட பேசுவேன். மம்மி, இப்போ எதுக்கு இப்படி சிரிக்கிறீங்க? ஏண்டி, மேகம் கருத்திருக்கு, ஆனா மழை வராதுங்கிற மாதிரி இருக்கு நீ சொல்றது. நீ என்னைக்காவது ரவி கிட்ட பேசாம இருந்திருக்கியா? இதோட நான் எத்தனை சண்டையை பார்த்திருப்பேன். அப்பப்பா, உங்க டிராமா மட்டும் என்னைக்குமே குறையலடி. இப்ப பாரு, இன்னும் ஒரு 5 நிமிஷத்துலயோ 10 நிமிஷத்துலயோ நீ ஏன் பொறுமை தாங்காம ஃபோன் போட்டுருவ. உன்னை பத்தி எனக்கு தெரியாதா? அப்படி இருக்கிறதுனால தான் இவன் ரொம்ப திமிரு எடுத்து போய் அலையிறான். வரட்டும் பொறுங்க, இன்னும் கொஞ்ச நேரத்துல கால் பண்ணி அவனை இங்க வர சொல்றேன். ஏண்டி இப்பதான் சொன்னேன் கால் பண்ண மாட்டேன் பேச மாட்டேன்னு, அப்புறம் வர சொல்றீங்கிற? இவ்வளோதான் உன்னோட கோபம். சரியான விளையாட்டு பிள்ளைங்க. சரி, பார்லர் போகணும்னு சொல்லிட்டு இருந்தேன், அப்புறம் இன்னும் கிளம்பாம உட்காந்துருக்க? ஆ கிளம்பணுமா, ரவிக்கு கால் பண்ணி வர சொல்லி அவன் கூட போகலான்னு பார்க்குறேன். எல்லாம் பிளான் பண்ணி தான் உட்காந்துருக்க. அப்படி இருந்து வாய்ச்சவடால் மட்டும் குறையறதில்ல. சரி, வேலை இருக்கு எனக்கு, வரேன். இந்த மம்மி சொல்றதுலயும் ஒரு நியாயம் இருக்கு. நம்மளால ரவி கிட்ட பேசாம இருக்கவே முடியலையே. ஷாலினி, நீ இப்படி இருக்கனால தான் அவன் ஓர பண்றான். வரட்டும், அவனோட நல்ல எலும்ப 4 எலும்ப உடச்சு காட்டுறேன். இந்த ரவிக்கு முத கால் பண்ணுவோம்.
கால் எடுக்கிறானான்னு பாரு. டேய் அட்டன் பண்ணுடா.
ஹலோ
ஹலோ சார், என் பேர் ஷாலினி. அங்கே என்னோட ஃப்ரெண்டு ரவி யாராவது இருக்காங்களான்னு பார்த்து சொல்கிறீங்களா?
ஹே ஷாலினி.
என்ன ஷாலினி? டேய் என்னை பார்த்து எத்தனை நாளாச்சு சொல்லு?
அது எத்தனை நாள்னா?
கணக்கே போட முடியல. அத்தனை நாள் நீ என்னை பார்க்கவே வரல. என்னடா ஒரேடியா என்னை ஒதுக்கிடலான்னு பார்த்துட்டியா? இவளுக்கு கல்யாணம் ஆகி போறாளே, இவகிட்டலாம் எதுக்கு பேசிக்கிட்டு அப்படின்னு தானே?
ஹே ஷாலினி, என்னப்பா இப்படிலாம் பேசுற? அப்படியெல்லாம் இல்லைம்மா, எனக்கு கொஞ்சம் வேலை அதிகம், அதனால தான் அவனை வந்து பார்க்க முடியல. சாரிடி.
இந்த சாரியெல்லாம் என்னால் ஏற்றுக்கவே முடியாது. இன்னைக்கு எனக்காக நீ ஒரு பெரிய விஷயம் பண்ணியாகணும்.
அது என்ன விஷயம் தெரிஞ்சுக்கலாமா?
டேய் ரவி, நீ எப்போ வீட்டுக்கு வந்த?
அதெல்லாம் சஸ்பென்ஸ்பா. என் ஃப்ரெண்டு என்ன நினைச்ச உடனே நான் முன்னாடி வந்து நிப்பேன்ல. எப்படி?
பேசாதடா. அதனால தான் இத்தனை நாளாக என்னை பார்க்காம இருந்தியா? போ, உன் மேலே நான் கோவமா இருக்கேன்.
ஹே, என்னோட செல்லம்ல, என்னோட சுச்சுவேஷன் என்னை விட உனக்கு தாண்டி நிறைய தெரியும். இல்லைன்னா நீ என்ன நேரம் ரெண்டாக்கி இருக்க மாட்டே, உனக்கே தெரியும். நான் எம்பிட்டு வேலை பார்க்குறேன், எவ்வளோ கஷ்டப்படுறேன்னு. இந்த ஃப்ரெண்டோட கஷ்டம் இந்த ஃப்ரெண்டுக்கு தெரியாம இருக்காது.
அது என்னமோ உண்மைதான்டா ரவி. அதனால தான் உன்னை நான் விட்டு வச்சிருக்கேன் பார்த்துக்கோ. ஆனால் இன்னைக்கு நீ என் கூட வந்தே ஆகணும்.
எங்க?
டேய் சொன்னா சிரிக்கக்கூடாது.
என்ன சிரிக்க கூடாதா? அப்படி என்ன ஜோக் சொல்ல போறேன் சொல்லு.
பார்லர் போகணும்டா.
ஹே, பார்க்கு போய் நீ என்னடி செய்ய போற?
டேய் திமிர் பிடிச்சவனே, பாருக்கு இல்லடா பார்லருக்கு.
ஓ, பார்லருக்கா?
டேய் இப்பதானே சொன்னேன் சிரிக்க கூடாதுன்னு.
சரி, ஓகே ஓகே, நான் சிரிக்கல, ஓகேவா? இப்போ நீ பார்லர் போயே ஆகணுமா?
டேய்
சரிம்மா சரிம்மா, கோவப்படாத. எதுக்கு ரமேஷை ஏமாத்திக்கிட்டு? பார்லர் போய் அழகாயிட்டு வந்துதான் உங்க முகத்தை ரமேஷ்க்கு காட்டுவீங்களோ? பாவம், இப்படி ரமேஷை ஏமாத்த போறீங்களே.
நீ இப்பெல்லாம் கிண்டல் பண்ணுவேன்னு தெரியும்டா. அதுக்கு தான் நான் யோசிச்சேன் உன்னை கூப்பிடலாமா வேணாமான்னு. போ.
சரி சரி, ரொம்ப கோவப்படாதீங்க கல்யாண பொண்ணு. பார்லருக்கு தானே, கண்டிப்பா கூட்டு போறேன். இன்னைக்கு டே என்னோட ஷாலினியோட தான் ஸ்பெண்ட் பண்ண போறேன். ஓகே?
டேய் நெசமாவா?
பக்கா.
ஓகே வா, உடனே கிளம்பலாம். பார்லர் போயிட்டு அப்படியே வெளியில எங்கேயாவது போய் ஜாலியாக சுத்திட்டு வரலாம்.
ஓகே ஓகே, கிளம்பு போலாம்.
கிளம்பியாச்சு, போலாமா? நில்லு ஷாலினி.
ஹே பூஜா, என்னடி ஆச்சு? நீ கூப்பிட்டதுல நானே பயந்து போயிட்டேன். ஆமா, எங்க ஷாலினி கிளம்புற? ஏய், பார்லர் கிளம்புறேன்டி, காலையிலே சொன்னனே. ம், பார்லர் தானே, நான் கூப்பிட்டு போறேன் வா. எதுக்கு இப்போ தேவையில்லாம ரவியை கூப்பிட்ட? வா, நம்ம ரெண்டு பேர் மட்டும் போயிட்டு வருவோம்.
ஏய், என்னாச்சு பூஜா? நான் பார்லருக்கு கூட்டு போறேன், இதுல என்ன பிரச்சனை?
ம், வந்துட்டான் நல்லவ மாதிரி. பரவாயில்ல ரவி, உனக்கு எதுக்கு வீண் சிரமம், நானே கூட்டு போய்க்கிறேன்.
பூஜா, நீ ஏன் திடீர்னு இப்படி பேசுற? இதுல எனக்கு என்ன சிரமம் இருக்கு? ஷாலினியை கூட்டு போறதுல எனக்கு என்ன கஷ்டம்? வா, நீயும் கூட வரணும்னா வா, நானே கூட்டு போறேன் ரெண்டு பேத்தையும்.
ம், ரொம்ப thanks Ravi. ஆனா உன் கூட வரணும்னு அவசியம் இல்லை. வா ஷாலினி, நம்ம ரெண்டு பேரும் போயிட்டு வருவோம். ஏய், ஏன்டி இப்ப நீ இப்படி பேசுற? ரவி எதுக்கு எடுத்தெறிஞ்சு பேசுற? அவன் மேல என்ன கோவம் உனக்கு? பாரு ஷாலினி, உனக்கு சொன்னாலும் புரியாது. உன்கிட்ட நான் எத்தனையோ தடவை சொல்லிட்டேன், அதுவே உனக்கு புரியல. இதெல்லாம் சுத்தமா புரியாது. தயவு செய்து என் கூட வா. நீ ரவி கூட போக வேணாம், அதுல எனக்கு விருப்பம் இல்லை.
பூஜா, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை? ஏன் இப்படி விதர்ப்பமா பேசிட்டு இருக்க? என் மேல உனக்கு என்ன கோவம்? எதுக்கு ஷாலினியை கூட்டு போக கூடாதுன்னு சொல்ற? எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
ம், உனக்கு எப்படிப்பா புரியும்? உனக்கு தான் எதுவுமே புரியாதே. ஒருத்தவங்க உண்மையை கொண்டு வந்து உன் கண்ணு முன்னாடி நிறுத்தினாலும் அதை பொய்யா பார்க்குற ஆள் தானே நீ. ம், ஃப்ரெண்ட்ஷிப்புக்கே மரியாதை தர தெரியாதவன் காதலுக்கா மரியாதை கொடுத்துட போறேன்? பூஜா போதும், இதோட நிப்பாட்டிக்கோ. நீ ரொம்ப பேசுற. ரவி கிட்ட முதல் சாரி கேளு. இதை பாரு ஷாலினி, நான் யார்கிட்டயும் போய் சாரி கேட்க வேண்டிய அவசியம் இல்லை. தப்பு செஞ்சவங்க தான் சாரி கேட்கணும். ம், தப்பு செஞ்சவங்க அவங்க பாட்டுக்கு நிற்கும்போது நான் எதுக்கு சாரி கேட்கணும்? என்னாலலாம் முடியாது. ஏய், ஏன்டி இப்படி பேசுற? என்னதான் ஆச்சு உனக்கு? ஓப்பனா சொல்லி தொலையேன்.
ஏன் பூஜா திடீர்னு இப்படி நடந்துக்கிறா? ஒருவேளை ராஜீவ் சொல்லிட்டு இருந்தானே, அது இதுவா தான் இருக்குமோ? அந்த ரிப்போர்ட் உண்மைன்னு இவ்வளவு நம்புறாளோ? அதனாலதான் என் மேல கோவப்படுறா போல. இவளுக்கு எப்படி புரிய வைக்கிறது? அதெல்லாம் ராஜீவ் எனக்காக பண்ணது.
ஏய் ரவி.
அச்சச்சோ, இவளை வர சொன்னதே நான் மறந்து போயிட்டேனே.
ஏய் தாரா, என்னாச்சு? எதுக்கு எல்லாரும் ஆளாளுக்கு இப்படி கத்திட்டு இருக்கீங்க? ம், சொல்லுவடி சொல்லுவேன், நான் கத்துறேனா? டேய் ரவி, உனக்காக ஒருத்தி அங்க காத்திருந்தா நீ எனக்கு நேரம் இங்க வந்து இவகிட்ட கொஞ்சிக்கிட்டு இருக்கியா?
தாரா, மைண்ட் your words. எப்படி பேசுற?
என்ன எனக்கு கோவம் வராதா? என்ன அங்க வெயிட் பண்ண சொன்னேல, நான் எவ்வளவு நேரமா வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் தெரியுமா உனக்கு? கடைசியில வந்து பார்த்தா நீ இங்க இருக்க. அப்போ என் வார்த்தைக்கு என்ன மரியாதை ரவி?
ஏய் சாரி தாரா, நான் உன்னை வர சொன்னதே மறந்துட்டேன்.
ஓஹோ, வர சொன்னதையே மறந்துட்டியா? இதே இது ஷாலினி வர சொல்லியிருந்தா இதே மாதிரி மறந்துருப்பியா? சொல்லு. ஏய் தாரா, என்ன பிரச்சனை? எதுக்கு வெயிட் பண்ணிட்டு இருந்த? என்ன ரவி, இங்க என்ன நடக்குது?
இல்ல ஷாலினி, இவ என்கிட்ட பேசணும்னு சொன்னா சரி வெயிட் பண்ணு வரேன்னு சொல்லியிருந்தேன், அதை நான் மறந்துட்டேன்.
இந்த தாராக்கு என்னாச்சு? இவ எதுக்கு லூஸ் மாதிரி கத்திட்டு இருக்கா? இவ ரவி கிட்ட என்ன பேச போறா? என்னாச்சு தாரா? ரவி கிட்ட பேசணும்னா நீ வீட்டுக்கு வர சொல்லியே பேசிருக்கலாமே, எதுக்கு அவனை போய் தனியா பார்க்கணும்? இதை பாரு ஷாலினி, அதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். நான் ரவி கிட்ட தனியா பேசணும்னு நினைச்சேன், அதுக்காக தான் அவனை கம்பெனிக்கு போய் பார்க்க போனேன். அங்கேயும் அவன் பேச முடியாதுன்னு சொல்லிட்டான். சரி வெளியில வந்து பார்க்கலாம்னா அங்கேயும் வர சொல்லிட்டு இவன் பாட்டுக்கு இங்க வந்துட்டான்.
இவளுக்கு நான் புரிய வைக்க ட்ரை பண்றேன் ஷாலினி, காலையில இருந்து இதே தான் சொல்லிட்டு இருக்கா. தனியா பேசணும்னு சொல்றா, என்னன்னே சொல்ல மாட்டேங்கிறா.
இவ்வளோதான் உங்க பிரச்சனையா? சரி ரவி, அவ தான் காலையிலேருந்து உங்ககிட்ட பேசணுங்கிறாளாமே. சரி, நானும் பூஜாவும் பார்லர் போகிறோம், நீ வேணா தாரா கூட்டிட்டு போ.
ஹே ஷாலினி, இல்லப்பா நான் வரேன்.
ரவி, நான் தான் சொல்றேன்ல, நீ போடா, நான் பூஜா கூட போய்க்கிறேன். தாரா பாரு, சோகமா இருக்கா, உன்கிட்ட ஏதோ பேசணும்னு நினைக்கிறாள, பேசட்டும். ஏதாவது ப்ராஜெக்ட் சம்மந்தமா இருக்கலாம்ல, போடா. அவளுக்கு நீ ஹெல்ப் பண்ணாம வேற யார் ஹெல்ப் பண்ணுவா?
சரிம்மா, நீயே சொல்லிட்டேல. சரி ஓகே, நீங்க ரெண்டு பேரும் பார்த்து போயிட்டு வாங்க. பூஜா பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
இவனோட அக்கறை ஒன்றும் நமக்கு தேவையே இல்லை. வா ஷாலினி போலாம். சரி ரவி, அப்ப நான் கிளம்புறேன்.
சரி ஷாலினி, பார்த்து போயிட்டு வா. இதை பாரு தாரா, யார் முன்னாடி எப்படி பேசணுங்கிற சென்ஸ் கூட உனக்கு கிடையாதா? நாலு பேர் இருக்கும்போது என்கிட்ட தனியா பேசணும் தனியா பேசணும்னு என்ன பழக்கம் இது? ஏதாவது ப்ராஜெக்ட் ஒர்க்கா, இல்ல படிப்புல ஏதாவது சந்தேகம் கேட்கணுமா? அதை ஓப்பனா கேட்கலாமே. நீ இப்படி சொன்னா யார் நாலு பேர் நாலு விதமா நினைக்க மாட்டாங்களா? என்ன தாரா இப்படி பேசுற?
இதை பாரு ரவி, 4 பேர் நினைக்கிறதுக்காகலாம் என்னால் பேசாமல் இருக்க முடியாது. ஓகே? அதுவும் இல்லாமல் நான் ஒன்றும் உன்கிட்ட ப்ராஜெக்ட்லாம் கேட்கல, சரியா? அதை முத புரிஞ்சுக்கோ. இது என் மனசு சம்மந்தப்பட்ட விஷயம்.
என்ன சொல்ற? மனசு சம்பந்தப்பட்ட விஷயமா?
ஆமா ரவி, என்னோட மனசுல நினைக்கிற ஒரு விஷயத்தை பத்தி தான் உன்கிட்ட பேசணும்னு ரொம்ப நாளாக துடிச்சிட்டு இருக்கேன். ஆனா நீ தான் அதை காது கொடுத்து கேட்கவே மாட்டேங்கிற.
சரி சொல்லு, என்ன விஷயம்?
அது வந்து ரவி, நான் உன்னை காதலிக்கிறேன். I love you.
என்ன தாரா விளையாட்டு இது?
என்ன ரவி, நான் சீரியஸா பேசுறது உனக்கு விளையாட்ட தெரியுதா? நான் சீரியஸா சொல்றேன், புரியுதா?
இதை பாரு தாரா, நீ ரொம்ப ஓவரா போயிட்டு இருக்க. இதெல்லாம் சரியில்லை பாத்துக்கோ. என்ன பழக்கம் இது? இங்க பாரு தாரா, நான் உன்னை அந்த கண்ணோட்டத்துல என்னைக்குமே பார்த்ததில்ல. இதெல்லாம் உனக்கு இந்த வயசுல ஒரு ஒரு அட்ராக்ஷன் தான், அஃபெக்ஷன் தான். இதெல்லாம் நீ லவ்னு நினைச்சு மனசை போட்டு குழப்பிக்காத.
நான் தெளிவாக தான் ரவி இருக்கேன். நீ தான் இப்படி குழம்பி போயிருக்க. நீ முத தெளிவாகு. நான் உண்மையை தான் சொல்றேன். நான் உன்னைத்தான் காதலிக்கிறேன், புரிஞ்சுதா?
ஓ ஷிட், இவளுக்கு நான் எப்படி சொல்லி தான் புரிய வைக்க? இதை பாரு தாரா, எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. என்கிட்ட இந்த பழக்கத்தை விட்டுரு. என்கிட்ட இந்த மாதிரி பழகுறத, ஸோ என்கிட்ட இந்த மாதிரி பழகாத. நான் உன்னை அப்படி பார்க்கல, புரியுதா?
ஆனா நான் உன்னை அப்படித்தானே பாக்குறேன், என்னோட காதலனா?
ஹீ தாரா, நீ என்ன பேசுறேன்னு புரியுதா? இதெல்லாம் பெரிய தெரிஞ்ச என்ன ஆகும் தெரியுமா? இங்க பாரு தாரா, என்னை நீ ரொம்ப டென்ஷன் ஆக்குற. நான் முத கிளம்புறேன். உன்கிட்ட பேசி என் டயத்தை வேஸ்ட் ஆக்க நான் விரும்பல.
பார் ரவி, ஒழுக்கமா நில்லு.
என் கையை விடு தாரா.
முடியாது. நீயும் என்னை லவ் பண்றேன்னு சொல்லு, அப்பதான் விடுவேன்.
தாரா, என்னோட டென்ஷன் அதிகமாயிட்டே போகுது. எனக்கு கோபம் அதிகமாகி உன்னை அடிக்கங்குள்ளையும் என் கையை விட்டுரு.
விட முடியாது.
ஷெட் தாரா, என்ன பண்ற?
ஆ, இவ்வளோ தைரியம் இருந்தா என்னவே அடிச்சிருப்பேன். ம்.
உன்னை மாதிரி புரியாத ஜென்மங்களுக்கு இப்படிதான் புரிய வைக்கணும். இனிமேல் என் பக்கம் கூட வந்துடாத. இனிமேல் என்னை பார்த்த, என்கிட்ட பேசுன, என்ன பண்ணுவேனே எனக்கு தெரியாது. இனிமேல் என் மூஞ்சிலே முடிக்காதடி. போ இங்கிருந்து. சீ, நீ போக மாட்ட, நானே போறேன்.
டேய் ரவி, என்னவே அசிங்கப்படுத்திட்டு போறேல நீ. பாருடா, உன்னை என்ன பண்றேன்னு பாரு. உன்னை அடையாம விட மாட்டேன். இது என்னோட வாக்குடா.